வணக்கம். இன்னைக்கு இந்த Viruthunagar மாவட்டத்தில் Viruthunagar மாவட்டத்தில் நடைபெறுகின்ற அனைத்து அரசு பணிகளுக்கான ஆய்வுக் கூட்டத்தை நானும் நம்முடைய அமைச்சர் அண்ணன் கே கே எஸ் ஆர் ராமச்சந்திரன் அவர்களும், அமைச்சர் அண்ணன் தங்கம் தென்னரசு அவர்களும், அதே மாதிரி இங்கே உள்ள மாவட்ட ஆட்சித்தலைவர், காவல் கண்காணிப்பாளர், நாடாளுமன்ற உறுப்பினர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், அனைத்து அரசு அதிகாரிகளும் அழைச்சு ஒவ்வொரு பணியும் எந்த அளவில் நடந்திருக்கு, எப்போ முடிப்பீங்க, அதுக்கு ஒரு டெட்லைன் கொடுங்க, ஏதாவது பணிகளில் தொய்வு இருந்ததுன்னா அதற்கான காரணம், அதை எப்படி சரி செய்வோம், குறிப்பாக சாலை பணிகள், குடிநீர் வசதி, தெருவிளக்குகள், நிறைய முகாம்கள் நடத்தியிருக்கிறோம். உங்களுடன் முதலமைச்சர் இந்த நான்கு கோரிக்கைகளை ஒவ்வொரு சட்டமன்ற உறுப்பினர் கொடுத்துருக்குறாங்க. அது எந்த அளவுக்கு முடிஞ்சிருக்கு, சில முக்கால்வாசி திட்டங்கள் முடிஞ்சிருக்கு, சில திட்டங்கள் வந்து பணிகள் நடைபெற்றிருக்கு, அது எப்போ முடிப்பீங்க. அதே மாதிரி நலன் காக்கும் முதலமைச்சர் அந்த திட்டம், மருத்துவ முகாம்கள், மக்களை தேடி மருத்துவம், ஸ்டேடியம் வந்து இந்த ஒரு ஒரு தொகுதிக்கு ஏழு தொகுதிக்கு வந்து நாலு தொகுதியில் indoor stadium, mini indoor stadium அறிவிச்சிருக்கோம், அதற்கான பணிகள், இப்படி இந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அனைத்து பணிகளையும் ஆய்வு செஞ்சிருக்கிறோம். திருப்திகரமாக இருக்கு. விரைவில் அனைத்து பணிகளும் முடிக்கப்படும். வணக்கம். இன்னைக்கு இந்த Viruthunagar மாவட்டத்தில் Viruthunagar மாவட்டத்தில் நடைபெறுகின்ற அனைத்து அரசு பணிகளுக்கான ஆய்வுக் கூட்டத்தை நானும் நம்முடைய அமைச்சர் அண்ணன் கே கே எஸ் ஆர் ராமச்சந்திரன் அவர்களும், அமைச்சர் அண்ணன் தங்கம் தென்னரசு அவர்களும், அதே மாதிரி இங்கே உள்ள மாவட்ட ஆட்சித்தலைவர், காவல் கண்காணிப்பாளர், நாடாளுமன்ற உறுப்பினர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், அனைத்து அரசு அதிகாரிகளும் அழைச்சு ஒவ்வொரு பணியும் எந்த அளவில் நடந்திருக்கு, எப்போ முடிப்பீங்க, அதுக்கு ஒரு டெட்லைன் கொடுங்க, ஏதாவது பணிகளில் தொய்வு இருந்ததுன்னா அதற்கான காரணம், அதை எப்படி சரி செய்வோம், குறிப்பாக சாலை பணிகள், குடிநீர் வசதி, தெருவிளக்குகள், நிறைய முகாம்கள் நடத்தியிருக்கிறோம். உங்களுடன் முதலமைச்சர் இந்த நான்கு கோரிக்கைகளை ஒவ்வொரு சட்டமன்ற உறுப்பினர் கொடுத்துருக்குறாங்க. அது எந்த அளவுக்கு முடிஞ்சிருக்கு, சில முக்கால்வாசி திட்டங்கள் முடிஞ்சிருக்கு, சில திட்டங்கள் வந்து பணிகள் நடைபெற்றிருக்கு, அது எப்போ முடிப்பீங்க. அதே மாதிரி நலன் காக்கும் முதலமைச்சர் அந்த திட்டம், மருத்துவ முகாம்கள், மக்களை தேடி மருத்துவம், ஸ்டேடியம் வந்து இந்த ஒரு ஒரு தொகுதிக்கு ஏழு தொகுதிக்கு வந்து நாலு தொகுதியில் indoor stadium, mini indoor stadium அறிவிச்சிருக்கோம், அதற்கான பணிகள், இப்படி இந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அனைத்து பணிகளையும் ஆய்வு செஞ்சிருக்கிறோம். திருப்திகரமாக இருக்கு. விரைவில் அனைத்து பணிகளும் முடிக்கப்படும்.